ஹாய் வீவர்ஸ், புத்தம் புதிய சைக்காலஜிக்கல் ஆராய்ச்சி ஒன்று வந்துள்ளது. அதாவது இளைஞர்கள் தனிமையில் இருக்கும்போது அவர்களது மனநிலை எவ்வாறு முற்றுமுழுதாக மாறுபடுகின்றது என்பது குறித்த ஆராய்ச்சி தான் அது. இது குறித்து நான் நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க உள்ளோம். எனவே யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சைக்காலஜி, சயின்ஸ், அஸ்ட்ரானமி தொடர்பான புதிய தகவல்களை நாம் தொடர்ந்து தமிழ் மொழியில் கொண்டு வருகிறோம். சரி, விடயத்திற்கு செல்வோம். இளைஞர்கள், இப்பொழுது இளைஞர்கள் என்றால் டூ கே கிட்ஸ் என்று சாதாரணமாக கூறலாம். ரெண்டாயிரத்திற்கு பிறகு பிறந்தவர்கள், சாதாரணமாக ஒரு இருபது வயது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இளைஞர்கள் அதிகமாக தனிமையில் இருக்கும்போது என்ன நடக்கின்றது என்றால் விரைவிலேயே சலிப்படைகிறார்களாம். அதாவது இந்த சந்ததியை விட, டூ கே கிட்ஸை விட ninety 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 kids, eighty kids, seventy kids, இவ அதாவது இந்த செவன்டீஸ், எயிட்டிஸ், நைன்டிஸ் இதில் பிறந்தவர்களை விட இப்பொழுது டூ கேயின் பிறகு அடுத்து two ten ten K kids, மிக மிக அண்மையில் பிறந்தவர்கள், இவர்களுக்கு இந்த த தொழில்நுட்ப உலகத்தில் தான் பிறந்துள்ளார்கள். ஆகவே தொழில்நுட்பத்துடனேயே வாழ்ந்து தான் இருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த தொழில்நுட்பத்தை, ஒரு ஃபோனை வைத்துக்கொண்டு அவர்கள் தனிமையிலேயே ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரங்கள் இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது என்ன நடக்கும் என்றால் அவர்களது மூளை சலிப்பு அடைகிறதாம். ஏனென்றால் சோசியல் இன்டராக்ஷன் அதனால் குறைந்து விடுகின்றது என்று, சோசியல் இன்டராக்ஷன் மு முற்றுமுழுதாக குறைந்து விடுகின்றது. அதனால் மூளை சலிப்படைகின்றது. மனநோய்களும் மன வேதனைகளும் மன அதிர்ச்சியும் அதனால் ஏற்படுகின்றது என்று என்ன சொல்கின்றது என்றால் புத்தம் புதிய சைக்காலஜிக்கல் ஆராய்ச்சி சொல்கின்றது. ஆகவே இளைஞர்கள் இப்பொழுது சோசியல் இன்டராக்ஷன் என்பதை அதிகமாக நாட வேண்டி உள்ளது என்ற அவசியத்தை அது வலியுறுத்துகின்றது. மேலும் இந்த ஆராய்ச்சி என்ன சொல்கின்றது என்றால், என்னதான் டெக்னாலஜியை அவர்கள் இருந்தாலும், என்னதான் ஏஐயுடன் அவர்கள் வாழ்ந்தாலும், மனிதன் என்பவன் ஒரு சோசியல் எனிமல். மனிதன் இந்த உலகத்தில் பரிணமித்து ஏறத்தாழ நாலு லட்சம் ஆண்டுகள் ஆகின்றன. இந்த நான்கு லட்சம் ஆண்டுகளில் படிப்படியாக சோசியல் எனிமலாகத்தான் அவன் இருந்துள்ளான். ஆகவே உடனடியாக அதனை விட்டுவிட்டு தனியே வாழப்போகின்றேன் என்று யாராலும் வாழ முடியாது என்பது இங்கு நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த ஆராய்ச்சி சொல்வது, மனித மனம் என்பது இப்பொழுதும் ஏனைய மனிதர்களுடன் சேர்ந்து அவர்களுடன் இருக்கும்போது, கூட்டமாக இயங்கும் போதுதான் சலிப்படையாமல் அந்த ரிவார்ட்ஸ்களை பெற்றுக்கொள்கின்றது மனித மனம். முக்கியமாக இளைஞர்களுக்கு இது அதிகமாக தேவைப்படுகின்றது என்பது ஆகும். மேலும் இது என்ன சொல்கின்றது என்றால், தனிமை நேரடியாக அவர்களின் உந்துதலை, மோட்டிவேஷனை பாதிக்கின்றது என்பது ஆகும். ஆகவே அதிகமாக இந்த இளைஞர்கள் சமூக தொடர்புகள் இன்றி, நண்பர்கள் இன்றி, குடும்ப உறவுகளின் தொடர்புகள் இன்றி தனிமையாகவே டிஜிட்டலுடன் வளர்க்கப்படுகின்றார்களோ அவர்கள் உளவியல் ரீதியாக அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் என்பது. அவர்கள் புத்திசாலியாக மாறலாம், அதிக கிரியேட்டிவாக மாறலாம், என்றாலும் உளவியல் ரீதியாக அவர்கள் பாதிக்கப்படலாம் என்பதுதான் இந்த புதிய ஆய்வு எடுத்துக்காட்டும் ஒன்றாகும். எனவே இந்த புதிய உலகில் டூ கே கிட்ஸாக, டூ டென் கே கிட்ஸாக இருக்கும் பிறந்த அந்த இளைஞர்கள் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் எந்த அளவு டெக்னாலஜியில் வல்லமை உடையவராக இருந்த போதிலும் சோசியல் இன்டராக்ஷனை வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு குடும்பம், சமூகம், நண்பர்களுடன் இன்டராக்ஷனை வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்தது, உங்களால் முடிந்த சேவையை சமூகத்துக்கு செய்யுங்கள். செய்து கொண்டே இருங்க. இந்த டெக்னாலஜியிலும் நீங்கள் உன்னிப்பாக இருங்கள் என்பதுதான். அவ்வாறு செய்தால் உங்கள் மனம், உடல், அடுத்தது டெக்னாலஜி ஆற்றல், ஆக்கத்திறன் அனைத்துமே நன்றாக வரும் என்று இந்த சைக்காலஜிக்கல் புத்தம் புதிய சைக்காலஜிக்கல் ஆய்வுகள் கூறுகின்றன. ஆகவே இந்த புத்தம் புதிய சைக்காலஜிக்கல் ஆய்வு குறித்த ஒரு சுருக்கமான விடயத்தை தான் இந்த வீடியோ கொண்டு வந்தது. தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சேனலில் தொடர்ந்தும் இவ்வாறான புத்தம் புதிய அப்டேட்கள் வரும்.